ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்கிறது, நீ என்தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது மூன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் தேவனுடைய அன்பையும் இரக்கத்தையும் தயவையும் காருண்யத்தையும் அவருடைய கிருபையும் நாம் அநேக வசனத்தில் படித்து தெரிந்து கொள்ள முடியும். இந்த வேத வசனம் இப்படியாக சொல்கிறது, நீ என்தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படும்படியாக தேவன் விரும்புகிறார். அப்போ தேவன் இஸ்ரவேலாக இருக்கட்டும், இன்று அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்மையாக இருக்கட்டும், அவர் தெரிந்து கொண்டதுடைய உன்னதமான நோக்கம் என்னவென்றால், அவர் நம்மிலே நமக்குள்ளாக அவர் மகிமைப்பட விரும்புகிறார். நம்மூலமாய் அவர் மகிமைப்பட விரும்புகிறார். நம்மூலமாய் பிறருக்கு அவர் பயனுள்ளவர்களாய் நம்மை பார்க்கும்போது நாம் தேவனில் இருக்கிறோம் என்றும் தேவன் நம்மிலே இருக்கிறார் என்றும் புறஜாதி மக்கள் பார்க்கவும் தேவன் விரும்புகிறார். அப்போ தேவன் நம்மிலே மகிமைப்பட விரும்புகிறார். அப்போ நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில் தேவன் மகிமைப்படுறாரா? நம்முடைய கிரியைகள் த நம்மளுடைய கிரியைகள் மூலமாய், நம்முடைய வார்த்தைகள் மூலமாய், நம்முடைய செயல்கள் மூலமாய், நம்முடைய சிந்தனைகள் மூலமாய், நாம் தேவனோடு கொண்டிருக்கிற உறவின் மூலமாய், தேவன் மேலே வைத்திருக்கிற அன்பின் மூலமாய் எந்த விதத்தில் ஆண்டவர் இன்று நம்முடைய வாழ்க்கையில் அவர் மகிமைப்படுகிறார்? ஒரு சில நேரத்தில் யோசித்து பாருங்கள், கிறிஸ்தவர்களாக இருக்கிறன்னா நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக, நம்முடைய செயல்களின் மூலமாக நாம் தேவனை மகிமைப்படுத்துகிறோமா? இல்லை தேவன் நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக, செயல்களின் மூலமாக அவர் மகிமைப்படுகிறாரா? ஒருவேளை நீங்கள் பேசுகிற காரியங்களாக இருக்கட்டும், நீங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கட்டும், வேலை செய்கிற இடங்களாக இருக்கட்டும், உங்களுடைய நண்பர்கள், புறஜாதி மக்கள், உறவினர்கள் மத்தியில் ஒருவேளை நீங்கள் உங்களுடைய உடல் காரியங்கள், அதாவது நீங்கள் போடுகின்ற ஆடையாக இருக்கட்டும், நீங்கள் போடுகின்ற மேக்கப்பாக இருக்கட்டும், இல்லை மற்ற எந்த காரியத்தின் மூலமாய் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் மகிமைப்படுகிறவராய் இருக்கிறார் அல்லது உங்கள் மூலமாய் மகிமைப்படுகிறவராய் இருக்கிறார் என்று யோசித்து பாருங்கள். ஒருவேளை உங்கள் மூலியமாய் உங்களில் தேவன் மகிமைப்படவில்லை என்றால் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை நாமே தாழ்த்தி, தகப்பனே, நீங்கள் என் மூலமாய், என்னுடைய வாழ்க்கையின் மூலமாய், என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்கிற கிரியைகள் காரியங்கள் மூலமாய் உம்முடைய நாமம் மகிமைப்பட, நீர் மகிமைப்பட என்னை எடுத்து பயன்படுத்துங்க என்று சொல்லி கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரை, நாங்கள் தியானித்த அந்த வேத வசனத்தின் பிரகாரம் வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டவரை, சர்வ லோகத்தின் அதிபதியாகிய நீர் ஆண்டவர் அற்பமும் தூசியும் ஆண்டவர் ஒன்றுக்கும் உதவாத ஆண்டவர் எங்கள் எங்களுக்குள்ளாய் எங்களில் நீர் மகிமைப்பட விரும்புகிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒருவேளை நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு மனிதர்களாய் இல்லை என்றால் ஆண்டவரே, எங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொண்டு உம்மை உம்முடைய நாமம் ஆண்டவரே நீர் எங்கள் மூலமாய் மகிமைப்பட, எங்களில் மகிமைப்பட எங்களை எடுத்து பயன்படுத்தும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.